இரட்டை இலை சின்னம் விவகாரம். அதிமுகவின் அடையாளமாக உள்ள இரட்டை இலை சின்னம் ஜெயலலிதா காலத்திலிருந்தே கட்சியின் ஒரு சின்னமாக மட்டுமல்ல, கட்சியின் ஒற்றுமையும் ஆற்றலும் காட்டும் முக்கிய சின்னமாக திகழ்ந்து வருகிறது. ஜெயலலிதாவின் மறைவுக்குப் பிறகு கட்சி இரு பிளவுகளாக பிரிந்தது. இதன் பின்னணியில் சின்ன உரிமை மீதான சிக்கல்களும் தொடங்கின. தற்போதைய நிலை. எடப்பாடி பழனிச்சாமி தரப்பு. ஜெயலலிதா காலத்திலிருந்து கட்சியின் வழிகாட்டியாக திகழ்ந்த எடப்பாடி பழனிச்சாமி தற்போது கட்சியின் பொதுச் செயலாளராக செயல்படுகிறார். உள்கட்சி தேர்தல்கள் மற்றும் நிர்வாக அமைப்புகளின் முழு ஆதரவு பெற்றிருந்தாலும், இரட்டை இலை சின்னத்தின் உரிமை குறித்த வழக்குகள் அவருக்கு தலைவலியாக உள்ளன. திண்டுக்கல்லைச் சேர்ந்த சூரியமூர்த்தி உள்ளிட்ட சிலர் அதிமுக சட்டதிட்டங்களுக்கு முரணாக எடப்பாடி செயல்பட்டதாக வழக்கு தொடர்ந்திருக்க, இது சின்னத்தின் உரிமையை அச்சுறுத்தியுள்ளது. பன்னீர்செல்வம் தரப்பு. எடப்பாடி பழனிச்சாமி மற்றும் அவரது ஆதரவாளர்களால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பன்னீர்செல்வம் தற்போது தனக்கான புதிய ஆதரவை உருவாக்க முற்படுகிறார். இரட்டை இலை சின்னத்திற்கான உரிமையை மீட்டெடுக்க அவர் சட்டரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார். பாஜகவுடன் அவருடைய நட்புறவை பயன்படுத்தி அரசியல் ஆதிக்கத்தை மீண்டும் பெற்றுக்கொள்ள பன்னீர்செல்வம் திட்டமிட்டுள்ளார். பாஜகவின் பங்கு. பாஜக தமிழகத்தில் தங்கள் நிலையை வலுப்படுத்த விரும்புகிறது. இதற்காக அதிமுகவின் பிளவுகளை பயன்படுத்தும் முயற்சி. பன்னீர்செல்வத்தின் அணியுடன் நெருக்கமாக இருந்து அவரை ஆதரிப்பது மூலம் பாஜக எடப்பாடி பழனிச்சாமியின் அதிகாரத்துக்கு சவால் கொடுக்க முடியும். இரட்டை இலை சின்ன விவகாரம். இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கப்போக்கில் பாஜகவின் உள்கட்சி செல்வாக்கு கூடுதலாக காணப்படுகிறது. பாஜகவின் மூத்த நிர்வாகிகளை டெல்லியில் சந்தித்த பன்னீர்செல்வம் இதற்கான பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளார். விழுமிய முடிவுகள். எடப்பாடிக்கு சிக்கல். பன்னீர்செல்வத்தின் இந்த முயற்சிகள் கட்சியின் சட்ட பின்புலம் மற்றும் சின்ன உரிமையை பிடிப்பதில் எடப்பாடிக்கு அதிக அழுத்தத்தை ஏற்படுத்தும். பாஜகவுக்கு சாத்தியங்கள். பாஜகவின் ஆதரவு அலைகளை சரியாக பயன்படுத்தி பன்னீர்செல்வம் அல்லது சசிகலா அணியின் ஆதரவை பெறுவதன் மூலம் தமிழகத்தில் ஒரு இடத்தை உருவாக்க முடியும். அதிமுகவின் அதிகார மையம். பிளவுகளால் அதிமுகவின் நிர்வாக ஆற்றலும் ஒற்றுமையும் அடுத்த நாட்களில் மேலும் சிதறும் வாய்ப்புகள் இருக்கின்றன. பொது பார்வை. அதிமுகவின் எதிர்காலம். இரட்டை இலை சின்னத்தை பெற முடியாதிருந்தாலும் ஒற்றுமையை நிலைநிறுத்தும் முயற்சிகள் கட்சியின் கடமையாக மாறும். பாஜகவின் தலையீடு. தமிழ்நாட்டில் தங்களின் அரசியல் செல்வாக்கை மேம்படுத்த பாஜகவுக்கு இது முக்கிய காலமாக இருக்கும். பன்னீர்செல்வம் சசிகலா அணியின் அரசியல் மீட்பு. இருவரும் எடப்பாடிக்கு பதிலாக தங்களை ஒரு சிறந்த மாற்றாக காட்டும் முயற்சியில் இறங்கியிருக்கின்றனர். இந்த சூழலில் அடுத்த பருவ சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு அதிமுக பாஜக உறவுகள் புதிய போக்குகளை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.